அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு குறித்து உங்களுடைய கருத்து?
எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவர் பண்றது எல்லாமே வித்தியாசமாவும் இருக்கு, எல்லாரும் பண்ணாத மாதிரியும் இருக்கு. இது வரைக்கும் எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அவர் பண்றது.
ஒரு நல்ல யங்ஸ்டர் அரசியலுக்கு வந்திருக்காரு. இது வரைக்கும் நாங்க பார்க்காத ஒரு தலைவர். எனக்கு 30 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. நான் வந்து எல்லா கட்சிக்குமே ஓட்டு பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு தலைவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு டேட்டா பேஸ்ல பேசி நான் பார்த்ததே கிடையாது.
திருப்திகரமா இருக்கிறான்னு கேள்வியே கேட்க கூடாது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கடல் அலை போல் மக்கள் வெள்ளம். ஒரு தொகுதி மட்டும் கிடையாது, இன்னைக்கு 197வது தொகுதியை அடைஞ்சிட்டு இருக்காரு. ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் வெள்ளம் தானா வருது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா, நாங்களே எம்ஜிஆர் காலத்துலதான் இப்படி ஒரு அலையை பார்த்தோம். பெண்கள் எல்லாம் குழந்தைய தூக்கிக்கிட்டு அப்படியே அலை அலையா வந்து பாக்குறது. மத்த கட்சியெல்லாம் வந்து பிரியாணி பணம் கொடுத்துதான் கூட்டத்தை சேர்ப்பாங்க. ஆனா இப்பதான் அண்ணாமலை அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எம்ஜிஆர் உடைய மவுசு போல் என்று மக்கள் வெள்ளம் வெள்ளமா வருகிறார்கள் என்று நாம கண்கூடா பார்க்கக்கூடிய விஷயங்கள் இது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரெல்லாம் இவ்வளவு தூரம் தேடி வர்றது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கு. அதனால நான் 20 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டு இருந்து வந்தேன். எங்களுக்கு இதுதான் மாவட்டம், எங்க ஊரு ரொம்ப தூரம், நாட்டுப்புறம் இருந்தாலும் அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்துல வந்திருக்கிறேன்.
அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு வந்து இந்த மாநிலத்துல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குது. ஒன்னும் இல்லை, நல்லா இருக்க இருக்க ஜனம் இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஆகுதே தவிர எதுவும் குறையல. ஆனா நல்லா பண்றாரு. இந்த 2026ல நல்லா அமோகமா இருக்கு. 24ல
அண்ணாமலை செயல்பாடு குறித்து என்னோட கருத்து என்னன்னா, இன்னைக்கு வந்து பெண்களின் பாதுகாவலன் யாருன்னு கேட்டா எங்க அண்ணாமலைஜி தான். அண்ணாமலை வந்து இன்னைக்கு பெண்களை வழிநடத்துற விதமோ, பெண்களுக்காக எதிராக நடக்கிற கொடுமைகளை குரல் கொடுக்கறது விதமோ, எங்க எல்லாரும் பெண்களும் வந்து அந்த நம்மளுடைய அண்ணாமலைஜி பக்கம் இருக்கிற அளவுக்கு அவருடைய செயல்பாடு அதிக அளவுல இருக்கு.
கண்டிப்பா அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். அது மோடிஜி வழிகாட்டுறது அவர் ரொம்ப நல்லா தான் பண்ணுவார். அவரை வச்சுதான் எல்லாமே நல்லா நடக்கும்.
இப்ப திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அவங்க கட்சியை அதை பத்தி நம்ம சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா மக்கள் வந்துட்டு அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஓட்டு பண்றாங்க. யாரு நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
இது 2026ல பாஜக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா 400 சீட் அடிப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா வருவாங்க. இந்த மாதிரி ஒரு தலைவரை நாங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு ஒரு யங்ஸ்டர் இவ்வளவு ஆக்டிவா, நம்ம எப்பயாவது ஊருக்கு போயிட்டு ஒரு நாள் வந்தாலே மறுநாள் வந்து ரெஸ்ட் எடுப்போம். இவரு டெய்லியும் காலைல டெல்லிக்கு போறாரு, சாயந்தரம் வந்து பிரச்சாரத்துல கலந்துக்கிறாரு. அதெல்லாம் பாசிபிளே இல்லை. மோடி என்ன பண்றாரு அதை அப்படியே பண்றாரு.
இப்ப இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு நிறைய மாவட்டத்தை முடிச்சு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. இந்த மாவட்டத்துல மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இப்போ நீங்க அது ஓட்டு சதவீதத்துல வந்து எகிரும் பாருங்க. ஓட்டு வந்து இந்த வாட்டி டபுள் டிஜிட்ல கண்டிப்பா போகும். சீட் அடிக்கவும் வாய்ப்பு இருக்குது இந்த வாட்டி எம்பி எலெக்ஷன்ல. இது வெயிட் அண்ட் சி. அது எப்படி சொல்றது, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அப்டேட் தெரியும்.
இப்ப வந்து மாவட்டம் மாவட்டமா நடைபயணம் போயிட்டு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. இங்க மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இங்க பயங்கரமா இருக்கு, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். வழி ஃபுல்லா அவருக்கு வரவேற்பு தான். எல்லா ஊர்ல விட இங்க எக்ஸ்ட்ராவே இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த நடைப்பயணம் வந்து 2026 எலெக்ஷன்ல அவருக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். மத்தவங்கள விட இவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வந்தாலும் நல்லா தான் இருக்கும். நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப வந்து மாவட்டம் மாவட்டமா பாத யாத்திரை போயிட்டு இருக்காரு. இது வந்து 2026 தேர்தலில் அவருக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்குமா?
கண்டிப்பாக 2026 என்பதுக்கு முன்னாடி 2024 தேர்தலில் மாநில தலைவர் அண்ணாமலை சொன்னது போல 25 தொகுதிகளை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கைப்பற்றும். அதனுடைய எதிர்ஒலி 2026 தமிழகத்தை மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்று தமிழகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி உயரக்கூடிய நிலைமைதான் நாம் இன்றைய தினம் மக்களுக்கு அந்த எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
திமுக உடைய செயல்பாடு வந்து குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
திமுகவுடைய செயல்பாடு என்பது மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல். நீங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்த பிறகு மக்களுக்கு எந்த விதமான நல்லதும் செய்யல. எதெல்லாம் கடந்த ஆட்சியில செய்து கொண்டிருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக நிறுத்திவிட்டு எல்லாத்திலையும் வரி விதிப்பு அதிகமாகிவிட்டது, இபி கட்டணம் அதிகமாகிவிட்டது, பால் கட்டணம், இப்படி எல்லா விதமான மக்கள் வாழ்வாதாரத்தை அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையுமே விலை வைத்து விட்டார்கள். மக்களை வஞ்சிக்கக்கூடிய அரசாங்கம் தான் இது திராவிட மாடல் அரசாங்கம்.
அது எந்த தலைவரா இருந்தாலும் அவரோட கருத்து தான் இப்ப எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பதிஞ்சிருச்சு. இந்த டிஜிட்டல் இந்தியான்றது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது 2000 இப்ப திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி உங்களுடைய கருத்து எது இருக்கா?
அது முடிய போற ஸ்டேஜ், இது வரைக்கும் ஓடிடுச்சு. இனிமேட்டு வர்றதாவது நல்லதா வரணும். அதனாலதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அவர் இந்த மாதிரி பாத யாத்திரை வர்றது அவருக்கு நல்லதே நடக்கணும்னு தான் ஆசைப்படுறோம்.
அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு வந்து தமிழ்நாட்டுல நிறைய அதிகமாயிட்டே இருக்கு. இது 2026ல அவருக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பண்றோம். விஜய் சார் வந்தப்போ கூட அவங்களுக்கு அது பசங்க எல்லாம் கூட அவரை தான் விரும்புறாங்க. இருந்தாலும் வேண்டாம், ஃபர்ஸ்ட் இவங்க வழி விடுங்க, இவரு பண்ணதை பார்த்துட்டு அவங்களே கத்துட்டு தானே அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் இவருக்கு வழி விடுங்கன்னு தான் சொல்றேன். என் பசங்க மாத்தி போகணும்னு நாங்க இல்ல, இவரு தான் வருவாரு, இவர் தான் தலைவருன்னு சொல்லி வச்சு.
இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து இப்ப அண்ணாமலை அவர்கள் இந்த ஒவ்வொரு மாவட்டத்தையும் முடிச்சு இங்க வந்திருக்காரு. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. வர்ற வழியெல்லாம் நான் வீடியோ எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப களை கட்டுது, அந்த பக்கம் எல்லாம் கட்டல கட்டுது. ஈக்காடு வழி இந்த ரொம்ப இடத்துல எல்லாமே கொடியும் கிடியும் ஆர்ப்பாட்டம். திருத்தணியில கூட அப்படி இல்ல. எனக்கு தெரிஞ்சு திருவள்ளூர்ல ரொம்ப கலையா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு விழா மாதிரி நடக்குது.
இப்ப வந்து ஒவ்வொரு மாவட்டமா வந்து நடைப்பயணம் போய்கிட்டு இருக்காரு, பாத யாத்திரை போறாரு. இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. இந்த மாவட்ட மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
எங்க வீட்டு பிள்ளை வராருங்க, எங்க வீட்டு பிள்ளை வராரு, நாங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ற பாக்குறீங்கல்ல, அது ஒரு என்ன ஒரு திருவிழாவை விழா கோலம் மாதிரி கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
இதை கண்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பயத்தின் காரணமாக தான் இன்னைக்கு பல தேவையில்லாத சம்பவங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் மக்கள் விரும்புகிறாங்கன்னா, இது போன்ற ஒரு நேர்மையான தலைவர் நரேந்திர மோடி அவர்களால் கை காட்டப்பட்ட அண்ணாமலை அவர்கள் எப்படி பாரத தேசத்தை நரேந்திர மோடி அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றாரோ, உலக அளவிலே நம்முடைய தேசத்தை வல்லரசு தேசமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றாரோ, அதை போன்று தமிழகத்தை ஒரு முன்னிலை மாநிலமாக மக்களை முன்னேற்றக்கூடிய பாதைக்கு எடுத்துச் செல்வதற்காக அண்ணாமலை அவர்களை அண்ணாமலையார் மாதிரியே அவர் நம்புகிறார்கள். அதனுடைய எழுச்சி தான் இது.
அதுலயே நீங்க பாத்துருக்கலாமே, நீங்க பார்த்து தானே இருக்கீங்க ஆரம்பத்துல இருந்து. அந்த அளவுக்கு அவருடைய எங்க வீட்டு செல்லப்பிள்ளை வர்றதை நாங்க வரவேற்கிறோம்.
இந்த பாத யாத்திரை வந்து 2024லயோ இல்லாட்டி 2026லயோ அவருக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்குமா?
கண்டிப்பா 100க்கு 100% எங்க அண்ணாமலையே தான் அடுத்த முதல்வர். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வருங்கால முதல்வர் யாருன்னு கேட்டா அந்த தகுதியும் இந்த தரமும் யாருக்கு இருக்குன்னா எங்க அண்ணனுக்கு தான் இருக்குது. அவர் தான் வருங்கால முதல்வர்.
திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அவங்களுடைய ஆட்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஏன் அவன் தேவையில்லாம வாயக்கலங்க. நல்ல ஒரு திருவிழா நடக்கும் போது ஒரு ரகல நடக்கிற மாதிரி எங்களை ஒரு கேள்வி கேக்குறீங்க, நல்லா புத்துணர்ச்சியா பதில் சொல்லிருக்கோம். ஏங்க டென்ஷன் ஏத்துறீங்க? அந்த திராவிட மாடல் வந்து திருட்டு மாடல். அந்த திருட்டு மாடல் எந்த அளவுக்கு பெண்களுக்கான எல்லா உரிமையும் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 1000 ரூபாய் கொடுத்தாங்களே. இந்த மாதிரி பெண்களுக்கான சலுகை, தாலி தங்கம், இந்த மாதிரி என்னென்ன இருந்ததோ ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத நம்மள வந்து பெண்களை வந்து அடிமுட்டாள் ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆளை பத்தி கேட்கவே கேட்காதீங்க.
தமிழ்நாட்டுல வந்து பாஜக வளருது வளருதுன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நாங்க பெண்களாகிய நாங்களை வந்து எப்படி கொடுக்குறோம் பாருங்க. நாங்க எழுதி பேசல, யாரும் சொல்லி கொடுத்து பேசல. இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் பெண்கள் எவ்வளவு எந்த அளவுக்கு எழுச்சியோட பேசுறாங்க, எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு நீங்களே பாத்துக்கலாம். இது பெண்கள் வளர்ச்சி தான் பாஜக வளர்ச்சி.
மாவட்டம் மாவட்டமா நடைப்பயணம் போறாரு. இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்?
நல்லா நல்லா ப்ளஸ் நல்லா இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் நல்லா இருக்கு. எல்லா இப்ப இதுக்கு ஜனமும் நிறைய இருக்கு. எல்லாம் விவசாயத்துக்கு போயிடுறாங்க. அவங்கவுங்க விவசாயத்துக்கு போறதுனால அதெல்லாம் வர முடியல. இல்லைன்னா ஜனம் வரும், நிறைய வரும். அதான்
இது வந்து அவருக்கு வந்து 2026ல தேர்தலில் பயன்படும்.
தேர்தலை பயன்படுத்துவோம், பயன்படுத்தும்.
இது எப்படி சொல்றீங்க?
நல்லா ஜனம் வந்து இருக்க இருக்க பிஜேபி இதுக்கு மேல என்னன்னு தெரியாத இருந்து இப்பதானே பிஜேபி எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. பிஜேபி என்னன்னு தெரியாத இருந்து எல்லாருக்குமே பிஜேபி பண்ணா இந்த அளவுக்கு செய்யறாங்க. நல்லா ராமர் கோயில் கட்ட நல்ல ஒரு பிரமாதமா ஒரு பிரதமர், எந்த பிரதமரும் செய்யல இது வரைக்கும். நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல சுதந்திரம் வந்ததுல இருந்து எந்த பிரதமரும் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டி இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணது கிடையாது. அதனால வந்து எல்லாருக்கும் தெரியுது டிவில.
இப்ப வந்து நீங்க வந்து பாஜகவுடைய தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு நீங்க
நல்லா வளர்ந்துருக்குது, நல்லா வளர்ந்துருக்குது. முன்னைய விட இப்ப எவ்வளவு வளர்ந்துன்னு தான் வருது. பாஜக வளராது இல்ல, நல்லா வளர்.
இப்ப வந்து 2026ல இப்ப இவர் நடைப்பயணம் போறது எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபுல் சப்போர்ட்டுங்க. இதுக்கப்புறம் பிஜேபி தான் அவங்க தமிழ்நாட்டுல. இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் வராது போகாது. என்ன ஒரு இதுன்னா தமிழ்நாட்டுல பிஜேபி ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டை ஒன்றும் ஆளவே இல்லை. முதலமைச்சர் இது வரைக்கும் யாரும் வரல. வராதையே அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க, அது பண்ணி சொல்லி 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 சொல்லியே ஒரு தீண்டத்தகாத கட்சி மாதிரி ஆக்கி வச்சிருந்தாங்க. இப்ப அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அவர் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்ல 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 மத்த கட்சி தான் தீண்டத்தகாத கட்சி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அது டேட்டா வந்து சொல்லும் போது அது கரெக்டா இருக்குது. பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து வேற யாருன்னா கட்சிக்காரன் இருந்தா காலி பண்ணிருப்பாங்க.
அண்ணாமலை அவர்கள் வந்து 2026ல முதல்வர் ஆவாரா அப்படின்றத பத்தி குறித்து உங்க கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மக்களுடைய எதிர்பார்ப்பு அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக 2024 அண்ணாமலை அவர்களை ஆதரிக்கும் வகையிலே தமிழகத்தில் 25 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கைப்பற்றும்.
நிறைய மாவட்டத்துக்கு போயிருந்தாரு, இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. இங்க மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
எல்லா மாவட்டத்திலுமே மிக சிறப்பாக இருக்கிறது. இங்கும் ரொம்ப மிக அருமையான ஒரு இது மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. நீங்களே நேரடியாக கண்கூடாக பார்க்கலாம். மாடியிலிருந்து கீழே வர முடியாதவங்க மாடியிலிருந்து பார்க்கிறார்கள். முதல் மாடியிலிருந்து பார்க்கறாங்க, ரெண்டாவது மாடியில இருந்து பார்க்கறாங்க, மொட்டை மாடிக்கு போய் பார்க்கறாங்க, கடைக்கு மேல ஸ்லாப்ல நின்று பார்க்கறாங்க. மக்களுடைய ஆர்வத்தை தான் நாம் இதெல்லாம் பார்க்க முடிகிறது.